ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. சண்டேன்னா மட்டன் இல்லாமல் எப்படிங்க? மட்டன் வந்து அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருக்கிறேன். குதிரைவாலி அரிசி மாவில் வந்து நான் குதிரைவாலி அரிசி தான் வந்து மேக்ஸிமம் அரைச்சிக்கிறது. மில்லட் மாவு தான் வந்து அரைச்சிக்கிறதே நான். இன்றைக்கி குதிரைவாலி அரிசி மாவில் தான் இட்லி ஊற்றிருக்கிறேன். இது வந்து துணியில் வந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும், கொதிக்க கொதிக்க இருக்கும் இட்லி. சில்வர் பாத்திரத்தில் ஊற்றினாலும் கூட அது வந்து நம்ம ஆற விட்டு எடுப்போம். எடுக்கும்போது வந்து அது இட்லி ஆறிடும், கொஞ்சம் ஆறிடும். இது வந்து துணியில் அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கும் இட்லி எல்லாம். அதனால் துணியில் ஊற்றிருக்கிறேன். மட்டன் குழம்புக்காகவே அப்படி ஊற்றிக்கிறேன். கொதிக்க கொதிக்க மட்டன் குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த மட்டன் குழம்பு வச்சு இட்லி சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு சாப்பிட்டதுனால ஒரு ட்ரிங்க்கு வந்துங்க சாப்பிட்டுக்கலாங்க. அதுக்காக வந்து நான் மோர் அடித்து வச்சுருக்கிறேன். வெள்ளரிக்காய் வந்து ஒரு சின்ன வெள்ளரிக்காய் எடுத்து இப்படி திருவி வச்சுருக்கிறேன். சன்னமாக ரொம்ப திருவி வச்சுட்டு சியா சீட்ஸ் வந்து நைட்டே நான் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊற விட்டு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அது அப்பப்போ எடுத்து நம்ம தண்ணியிலையும் போட்டு குடிச்சிக்கலாம், இந்த இளநீல போட்டு குடிச்சிக்கலாம், இந்த மாதிரி மோரில் போட்டு குடிச்சிக்கலாம். அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சியா சீட்ஸ் போட்டுக்கிறேன். போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் ட்ரிங்க் ஒரு பதினோரு மணிக்கு ட்ரிங்க்கு குடித்தாச்சுங்க.